மதிப்பீட்டு சொற்களஞ்சியம்.
சரியான தொடர் எது? தொடரை நிறைவு செய்க. உருவாக்கி எழுதுக. முறைப்படுத்தி எழுதுக. உரிய விடை எது? தேர்ந்தெடுத்து நிரப்புக. தொடரை எழுதுக. படத்தை தேர்ந்தெடுக. தொடர்ந்து எழுதுக. பெயர்களை தொடர்களை வட்டமிடுக. சொற்கள் உருவாக்குக.
Very good. ம் நெக்ஸ்ட்.
சொல்லை நிரப்புக. உரிய விடைக்கு நிழலிடுக. எழுத்தை கொண்டு நிரப்புக. பாடலை நிரப்புக. நிறைவு செய்க. விடையை தேர்ந்தெடுக. தொடர் தொடர்புடைய சொல் எது? கண்டுபிடித்து எழுதுக. சொல்லை எழுதுக. பெயர்களை எழுதுக. வரைந்து காட்டுக. எழுத்தை எழுதுக. பொருந்தாததை வட்டமிடுக. Thank you.
Very good.
சரியான தொடர் எது? தொடரை நிறைவு செய்க. உருவாக்கி எழுதுக. முறைப்படுத்தி எழுதுக. உரிய விடை எது? தேர்ந்தெடுத்து நிரப்புக. தொடரை எழுதுக. படத்தை தேர்ந்தெடுக்க. தொடர்ந்து எழுதுக. பெயர்களை தொடர்களை வட்டமிடுக. சொற்கள் உருவாக்குக.
Very good. Next.
சொல்களை சொற்களை எழு நிரப்புக.
ம் பார்த்து பார்த்து வாசி.
சொல்லை நிரப்புக. உரிய விடைக்கு நிழலிடுக. எழுத்தை கொண்டு நிரப்புக. பாடலை நிரப்புக. நிறைவு செய்க. விடையை தேர்ந்தெடுக்க. தொடர்பு தொடர்புடைய சொல் எது? கண்டுபிடித்து எழுதுக. சொல்லை எழுதுக. பெயர்களை எழுதுக. வரைந்து காட்டுக. எழுத்தை எழுதுக. பொருந்தாததை வட்டமிடுக.
Very good. Next.
சரியான தொடர் எது? தொடரை நிறைவு செய்க. உருவாக்கி எழுதுக. முறைப்படுத்தி எழுதுக. உரிய விடை எது? தேர்ந்து எடுத்து நிரப்புக. தொடரை எழு எழுதுக. படத்தை தேர்ந்தெடுத்து
ம் ம் பார்த்து வாசி.
படத்தை தேர்ந்தெடுக்க.
ம்
தொடர்ந்து எழுதுக.
ம்
பெயர்களை தொடர்களை வட்டமிடுக வட்டமிடுக.
ம்
சொற்கள் உருவாக்குக.
Very good.